ஆறாம் வகுப்பு இயல் 2 சிறகின் ஓசை. இதுக்கான புக் பேக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பு இயல் 2 சிறகின் ஓசை, இதுக்கான புக் பேக் 1 மார்க் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தட்பம் கூட்டல் வெப்பம். ஸோ தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வேதி கூட்டல் உரங்கள். வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வேதி கூட்டல் உரங்கள். தரை கூட்டல் இறங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தரை இறங்கும். தரை கூட்டல் இறங்கும் என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தரையிறங்கும். வழி கூட்டல் தடம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வழித்தடம். ஸோ வழி கூட்டல் தடம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. ஸோ சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்த புலவர். பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்த புலவர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என்று பெயர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என்று பெயர். இந்தியாவின் பறவை மனிதர் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணங்களுள் ஒன்று உணவு, இனப்பெருக்கம். பறவைகள் வலசை போவதற்கு காரணங்களுள் ஒன்று உணவு, இனப்பெருக்கம். இரட்டை காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா புக் பேக்குக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த கட்டங்களில் சில சொற்கள் மறைந்துள்ளது, குறிப்புகளை பயன்படுத்தி அவற்றை கண்டுபிடித்து எழுதுக. இதில் இருக்கிறதா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து ஸோ இரட்டை காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30. திங்கள் என்பதன் பொருள் நிலவு. சத்திமுத்த புலவரால் பாடப்பெற்ற பறவை செங்கால் நாரை. பாரதியார் காணி நிலம் வேண்டும் என்று பாடுகிறார். ஆயுத எழுத்தின் வேறு பெயர் முப்புள்ளி. ஸோ இரட்டை காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30. திங்கள் என்பதன் பொருள் நிலவு. சத்திமுத்த புலவரால் பாடப்பெற்ற பறவை செங்கால் நாரை. பாரதியார் காணி நிலம் வேண்டும் என்று பாடுகிறார். ஆயுத எழுத்தின் வேறு பெயர் முப்புள்ளி.